ஒரு பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுன முன்னணி கதாநாயகிகள் யார் யாருன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல அந்த காலத்துல ஒரே ஒரு பாட்டுக்கு கவர்ச்சி நடிகைகள் மட்டும் டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஜெயமாலினி, சில்க் ஸ்மிதா, அனுராதா, டிஸ்கோ சாந்தி அப்படின்னு அந்த பாடல்கள் மூலமா பிரபலமான நடிகைகள் பல பேர் இருக்காங்க. ஒரு கட்டத்துல அதிக கவர்ச்சி காட்டாம கொஞ்சம் கிளாமரோட அப்படியான பாடல்களுக்கு முன்னணி கதாநாயகிகளும் ஆட ஆரம்பிச்சாங்க. அவங்க யார் யாரு அப்படிங்கறத இப்போ நாம பார்க்கலாம். கௌதமி, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில். சங்கர் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த முதல் படமான ஜென்டில்மேன் படத்துல ஏ ஆர் ரஹ்மான் இசையில இடம்பெற்ற சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு இந்த பாட்டுக்கு அப்ப முன்னணி கதாநாயகிகள்ல ஒருத்தரா இருந்த கௌதமி பிரபுதேவா கூட இணைஞ்சு நடனமாடினாங்க. அந்த கால இளைஞர்கள் மத்தியில அந்த பாடலுக்கு பெரும் வரவேற்பு இருந்துச்சு. ரோஜா, தங்க நிறத்துக்கு தான். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்துல விஜய், இஷா கோபிகர் மற்றும் பலர் நடிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த படம் நெஞ்சினிலே. அந்த படத்துல தேவா இசையில விஜய் ஸ்வர்ணலதா பாடின தங்க நிறத்துக்கு தான் அப்படிங்கிற பாட்டுக்கு ரோஜா நடனமாடினாங்க. அதே மாதிரி பிரசாந்தோட காதல் கவிதை படத்துல ராஜு மாஸ்டர் கூட ஆளான நாள் முதலா பாட்டுக்கும் குத்தாட்டம் போட்டிருந்தாங்க ரோஜா. ஷில்பா ஷெட்டி, மேக்கரீனா. எஸ் ஜே சூர்யா இயக்கத்துல விஜய், ஜோதிகா பல பேர் நடிப்புல ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த படம் குஷி. அந்த படத்துல தேவா இசையில எல்லா பாடல்களுமே ஹிட்டாச்சு. ஒரே படத்துல ரெண்டு முன்னணி நடிகைகளை ஒரே ஒரு பாட்டுக்கு தனித்தனியா நடனமாட வச்சிருந்தாரு இயக்குனர். அந்த படத்துல இடம்பெற்ற மேக்கரீனா பாட்டுக்கு ஷில்பா ஷெட்டி டான்ஸ் ஆடியிருப்பாங்க. சிம்ரன், ஆள்தோட்ட பூபதி. வின்சென்ட் செல்வா இயக்கத்துல விஜய் நடிப்புல ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த படம் யூத். விஜய் படங்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த படங்கள் பாடல்கள் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது வழக்கம். மணிசர்மா இசையில அந்த படத்துல இடம்பெற்ற ஆள்தோட்ட பூபதி பாட்டுக்கு சிம்ரன் டான்ஸ் ஆடியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட நடனமும் ஏட்டிக்கு போட்டியா அமைஞ்சு ஒரு ரகளை பண்ணுச்சு. அதே மாதிரி எதிரும் புதிரும் படத்துல ராஜு மாஸ்டர் கூட சேர்ந்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டுக்கும் நடனம் ஆடியிருந்தாங்க சிம்ரன். மீனா, சரக்கு வச்சிருக்கேன். ரவி இயக்கத்துல விஜய் நடிப்புல வெளியான படம் தான் ஷாஜகான். அந்த படத்துல சரக்கு வச்சிருக்கேன் அப்படிங்கிற பாட்டுக்கு மீனா நடனமாடி இருந்தாங்க. நக்மா, வத்திக்குச்சி பத்திக்காதடா. ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷம் வெளியான படம் தான் தீனா. யுவன் சங்கர் ராஜாவோட இசையில அந்த படத்துல இடம்பெற்ற வத்திக்குச்சி பத்திக்காதடா பாட்டுக்கு நக்மா நடனமாடி இருப்பாங்க.